ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, rohit sharma, virat kohli இவங்க இரண்டு பேரும் தற்போது திடீரென BCCI கிட்ட எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாமல் எடுத்த முக்கியமான முடிவின் காரணத்தினால தற்போது BCCI பார்த்தீங்கன்னா அவங்க மீது கடுமையான கோபத்தில் இருக்காங்க. இவங்க தற்போது அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தற்போது ஒரு நாள் ஃபார்மெட்டுக்கு rohit sharma அவர்களை கேப்டன் பதவியில் இருந்து நீக்குவதற்கான ஒரு பிளானை போட்டிருக்காங்க. விரைவிலேயே ODI ஃபார்மெட்டுக்கு இந்திய அணிக்கு ஒரு புதிய கேப்டன் அறிவிக்கப்பட போகிறாங்க. அதில் கௌதம் கம்பீர் அவர்கள் இரண்டு வீரர்களுடைய பெயரை பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சில மாதங்களுக்கு முன்பு டெஸ்ட் ஃபார்மெட்டில் மற்றும் ஒட்டுமொத்த மூன்று விதமான ஃபார்மெட்லையும் சேர்த்து ரவிச்சந்திரன் அஸ்வின் தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவித்தாங்க. அது இந்திய டெஸ்ட் அணிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருந்தாலுமே கூட அந்த ஒரு அதிர்ச்சி தணிவதற்குள்ளதாகவே rohit sharma தன்னுடைய டெஸ்ட் ஃபார்மெட்டில் இருந்து ஓய்வு முடிவை அறிவித்தாங்க. அடுத்த ஒரு சில நாட்கள்லேயே virat kohliயும் தன்னுடைய ஓய்வு முடிவை தற்போது அறிவிச்சிருக்காங்க. டெஸ்ட் ஃபார்மெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக தற்போது virat kohli அவர்களும் அறிவித்ததனை தொடர்ந்து தற்போது இந்திய அணிக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, இது கௌதம் கம்பீர் அவர்களுடைய தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு மேலும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கௌதம் கம்பீர் அவர்களுடைய திட்டம் என்ன அப்படின்னா, ODI T20 ஃபார்மெட்டுக்கு இளம் வீரர்கள் கொண்ட அணியவும், அதே போல் டெஸ்ட் ஃபார்மெட்டுக்கு rohit sharma, Bumrah, virat kohli, Shami போன்ற அனுபவம் வாய்ந்த வீரர்களை வைத்தும் வலுவான ஒரு அணியை உருவாக்கி தொடர்ச்சியான வெற்றிகளை குவிக்க வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு திட்டமாக இருந்துச்சு. இந்த நிலைமையில ஏற்கனவே அஸ்வின் ஓய்வு முடிவு அறிவித்த உடனே அது அவங்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்துச்சு. தற்போது பார்த்தீங்கன்னா rohit sharma, virat kohli இரண்டு பேருமே தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிக்க டெஸ்ட் ஃபார்மெட்டில் இந்திய அணியுடைய அடுத்த நிலைமை என்ன அப்படிங்கிறது கேள்விக்குறியாக மாறி இருக்கு. இந்த நிலைமையில ரொம்பவே கடுப்பான கௌதம் கம்பீர் BCCIயிடம் ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. அதை என்ன அப்படின்னா, virat kohli, rohit sharma இவங்க இரண்டு பேருமே சமீபத்தில் வெளியான BCCIயுடைய வருடாந்திர சம்பள ஒப்பந்தத்தில் பார்த்தீங்கன்னா A+ கிரேடில் வந்து இடம் பெற்றிருக்காங்க. அவங்க ODI test இரண்டு ஃபார்மெட்லேயே விளையாடுவாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் அவங்கள A+ கிரேடில் வச்சாங்க. சுமார் 7 கோடி ரூபாய் சம்பளத்துக்கு அவங்க ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ள நிலைமையில திடீரென தற்போது டெஸ்ட் ஃபார்மெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக அவங்க அறிவிச்சாங்க அப்படின்னா உடனடியாக அவங்களுடைய சம்பளத்தை குறைத்து அவங்கள B கிரேடுக்கு வந்து மாற்ற வேண்டும் அப்படின்னு கௌதம் கம்பீர் கோரிக்கை வச்சிருக்காங்க. மேலும் ODI ஃபார்மெட்டில் இவங்க தொடர்ந்து விளையாடும் போது அவங்களுடைய ஃபார்ம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற வாய்ப்பை குறைக்க வேண்டும். அவங்க சரியான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தாத பட்சத்தில் ODI ஃபார்மெட்டில் இருந்தும் அவங்கள நீக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது rohit sharma ODI ஃபார்மெட்டில் ஃபார்ம் அவுட் ஆகி அவங்கள வெளியில் உட்கார வச்சாங்க அப்படின்னா தற்போது ODI ஃபார்மெட்டுக்கு யார் அடுத்த கேப்டன் அப்படின்ற ஒரு கேள்வி எழும். அதற்கு தான் தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்க இரண்டு பேருடைய பெயரை தற்போது பரிந்துரை பண்ணியிருக்காங்க. hardik pandya அணியில் சீனியர் வீரராக இருந்தாலுமே அவருக்கு அடிக்கடி காயம் ஏற்படும் அப்படின்ற ஒரு காரணத்தை காட்டி தற்போது அவருக்கு கேப்டன் பதவி கொடுப்பதற்கு தற்போது கௌதம் கம்பீர் தயாராக இல்லை. அதனால தான் இளம் வீரர்களான சுப்மன் கில்லையும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவர்களையும் தற்போது பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது rohit sharma, virat kohli இவங்க இரண்டு பேரும் அடுத்தடுத்த ODI ஃபார்மெட்டில் ரொம்பவே கவனமோடு விளையாட வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.